ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக. மகிழ்ச்சியோடு ஆராதனைக்கு ஓடோடி வர கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நாம் மகிழ்ந்து களி கூற கடவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஏசாயாவின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரத்தின் ஒரு பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த வசனம் நமக்கு சபைக்கு கொடுக்கப்பட்ட, சபை உருவாக்கப்படுகிறதுக்கு முன்னதாக கொடுக்கப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வசனம். அது உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலில் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். தேவனாகிய கர்த்தர் சபையை பார்த்தால், அவற்றை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னவென்று கேட்டால், நானே. அந்த நானே என்று சொல்லும்போது என்னை அல்லாமல் உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். என்ன சொல்கிறார்? நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரும் இஸ்ரவேலின் சிருஷ்டிகரும் உங்கள் ராஜாவுமானவர். அது சொல்லி அதோடு கூட அவர் செய்த காரியங்களையும் சொல்லுகிறார். என்னவென்று கேட்டால், ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழும்பிராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கும் ஒரு திரி அணைகிறது போல் அவைகள் அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தராக சொல்லுகிறதாவது, நான் என்ன செய்தேன் தெரியுமா? உங்களுக்கு பின்னாலே வந்தவர்கள், உங்களை இல்லாமல் ஆக்கத்தக்கதாக வந்தவர்கள் அனைவரையும் நான் இல்லாமல் ஆக்கி போட்டேன் என்று சொல்லி அடுத்த வசனம் சொன்னாரு, முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், நீங்கள் அழிந்து கொண்டிருந்ததான அழிவையும் பூர்வமானவைகளையும் சிந்திக்கவும் வேண்டாம். Forget those things. If you want to go forward in your life, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லணுமானா பழசையே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா முன்னால் போக முடியாது. ஏன்னா பழையவைகள் என்பது it is a baggage, a big baggage which you cannot carry. அது சுமந்து கொண்டு போவீர்களானால் உங்கள் வழியிலே சோர்ந்து போவீர்கள். முந்தினவைகளெல்லாம் தள்ளிவிட்டு என்ன சொல்லுங்க, ஏன் தள்ளி விடணும்? நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். I am going to do a new thing in your life even today. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில இதை கேட்கும் போதும் சரி, நீங்கள் ஆலயத்தில் வந்து உட்கார்ந்திருக்கும் போதும் சரி, இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்வார். அது இப்பொழுதே தோன்றும், இப்பொழுதே தோன்றும். அது என்ன அந்த அவ்விதமான புதிய காரியம் என்ன செய்ய போகிறார்? நான் வனாந்தரத்திலே வழியவே காண முடியாது. வனாந்தரம் தான் வெறும் மணல் தான், யாரும் நடந்து போன வழியை கூட காண முடியாது. ஒருவேளை நடந்து போயிருந்தால் அடுத்த காற்று வரும்போது அந்த பாதையை அதை அழித்து விடும். அந்த வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே தண்ணீர் ஒரு சொட்டு கிடைக்காது, கானல் நீர் கூட போலும் அங்கே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல அவாந்தர வெளியில ஆறுகளையும் நான் உண்டாக்குவேன், நான் உண்டாக்குவேன். மாத்திரமல்ல, இதை செய்யறதுனால உங்களுக்கு நேர்படும், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு நான் தண்ணீரையும் ஆறுகளையும் உண்டாக்குவதனாலே நீங்க மாத்திரமல்ல, காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். அப்படியானால் மிருக ஜீவன்களெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணுது என்று சொன்னால் எவ்வளவு அதிகமாய் நாம் கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். அந்த வாய்ப்பு இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்வாராக. வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குவாராக. அவாந்தர வெளியில ஆறுகளை உண்டாக்குவாராக. பரிசுத்த பிதாவே, நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின் வழியாக நாங்கள் கடந்து சென்று ஆராதனையிலும் கர்த்தாவே உம்முடைய வசனத்தினால் நாங்கள் திருப்தியாக்கப்பட்டு ஒரு நல்வழியில் நாங்கள் கடந்து செல்ல எங்களை கர்த்தர் உதவி செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். நாங்கள் கேட்டதே கேட்டபடி எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில இந்த நாள் ஒரு புது வழியை காண்கிற வழியாய் நம்முடைய வனாந்தரங்கள் இனி வந்தரங்கள் அல்ல. அல்லேலூயா. அவாந்தர வழி அவாந்தர வழியாயும் அல்ல, அதற்கு பதிலாய் வழியும் ஆறுகளும் நமக்கு முன்பாய் காணப்படுவதாக. God bless you abundantly again and again and again and again. Amen.